அனந்தபுரம்ன்ற ஊர்ல சீனு கவிதான்னு தம்பதியர் இருந்தாங்க. சீனு அந்த ஊர்லயே சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட மனைவிய பார்த்துக்கிட்டான். அந்த ஊர்ல யாருமே படிக்காததால எல்லார் வாழ்க்கையும் விவசாயத்தை நம்பி தான் இருந்தது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா ஊர் தலைவர் ரவீந்திரன் கிட்ட தான் சொல்லுவாங்க. ரவீந்திரன் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துப்பாரு. இப்படி இருந்த அந்த ஊர்ல மழையே இல்லாத காரணத்தால விவசாயம் பண்ண முடியாம நஷ்டம் அடைஞ்சாங்க. அன்னைக்கு ஒரு நாள், இங்க பாருங்க, ஊர்ல எல்லாரும் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறீங்கன்னு தெரியும். இந்த வருஷம் மழை போதுமான அளவுக்கு பெய்யாததால உங்களுக்கு சரியான விளைச்சல் இல்லை. உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது. அதான் உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கடனா கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். என்கிட்ட கடனா வாங்குற பணத்துக்கு வட்டி கூட கொடுக்க வேணாம். அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க விவசாய வேலையை மறுபடியும் ஆரம்பிங்க. நல்ல விளைச்சல் வந்து வருமானம் வந்தக்கப்புறமா எனக்கு பணத்தை திருப்பி கொடுங்க. ஐயா, உங்க மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களால தான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நல்லபடியா வாழ முடியுது. எங்க கஷ்டத்தை தீக்கிறதால நீங்க எங்களுக்கு கடவுள் ஐயா.
வட்டி வாங்காம கடன் குடுக்கறவங்க இந்த காலத்துல எங்க இருக்காங்க சொல்லுங்க? உண்மையா எங்களுக்கு நீங்க ரொம்ப உதவி பண்றீங்க ஐயா.
இப்படி ஊர்ல இருந்த மக்கள் எல்லாம் ரவீந்திரனை பாராட்டினாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ரவீந்திரன் கிட்ட கடன் வாங்கினாங்க. எல்லாரும் விவசாய வேலையை ஆரம்பிச்சாங்க. சீனு கூட அவர்கிட்ட வந்து கடன் வாங்கினான். இப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படி இருக்க மறுபடியும் ரவீந்திரன் அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டினாரு. எல்லாரும் நல்லபடியா விவசாய வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வயல்ல நல்ல விளைச்சல் வந்து எல்லாருக்கும் நிறைய லாபம் வரணும்னு வேண்டிக்கிறேன். ஆனா நீங்கெல்லாம் உங்க பயிர்களுக்கு சரியான மருந்தை போட மாட்டேன்றீங்க. அதனால தான் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது. இந்த ஊர் தலைவரா நான் உங்களுக்கு நஷ்டத்தை வரவிட மாட்டேன். எல்லாருக்கும் நானே மருந்து தரேன். என்கிட்ட இருந்தே உங்க பயிர்களுக்கு தேவையான மருந்தை வாங்கிக்கோங்க. இப்படி ரவீந்திரன் சொன்னதுமே ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரவீந்திரன் கடனா கொடுத்த பணத்திலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்து அவர்கிட்டயே கொடுத்து அவங்களுக்கு தேவையான மருந்தை வாங்கினாங்க. இந்த முறை நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு ஊர்க்காரங்கெல்லாம் நம்பினாங்க. ஐயா, நீங்க எங்களுக்காக பிறந்த தெய்வம் ஐயா. எங்க கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இவ்ளோ நல்லது பண்றீங்களே. உங்களை மாதிரி நல்லவங்க எங்க கூட இருக்கிறது எங்க அதிர்ஷ்டம்.
டேய் சீனு, எனக்கு புகழ்ந்தாலே பிடிக்காதுடா. இப்படி என்ன கடவுளாக்காதீங்க. போங்க, மருந்து வாங்குனீங்கல்ல, அந்த வேலையை போய் பாருங்க. இப்படி ரவீந்திரன் சொன்னதும் ஊர்க்காரங்கெல்லாம் ரவீந்திரனை வாழ்க வாழ்கன்னு சொன்னாங்க. விவசாய வேலை சுறுசுறுப்பா நடந்தது. எல்லாரும் ரவீந்திரன் கிட்ட மருந்தை வாங்கி அவங்க அவங்க வயல்ல பயன்படுத்தினாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சீனு ரொம்ப வருத்தமா இருந்தான்.
என்னாச்சுங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
என்னமோ கவிதா, எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு. கை கால் எல்லாம் ஒரே நடுக்கமா இருக்கு. சாப்பாடும் இறங்கவே மாட்டேங்குது.
இப்படி இருந்தா எப்படிங்க? வாங்க, நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
இப்படி சீனுவை கூட்டிட்டு கவிதா கிளம்பினா. சீனு மாதிரியே அந்த ஊர்ல நிறைய பேருக்கு அதே பிரச்சனை இருந்தது. எல்லாரும் ரொம்ப சோர்வா இருந்தாங்க. இப்படி எல்லாரையும் பார்த்ததும் கவிதாக்கு சந்தேகம் வந்தது.
என்னங்க, ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்த பிரச்சனையே வந்திருக்கு. அப்படி என்னதாங்க ஆயிருக்கும் எல்லாருக்கும்?
எல்லாரும் விவசாய வேலை பார்த்து கஷ்டப்பட்டோம்ல, இதனால கை கால்லாம் ரொம்ப வலி எடுக்குது போல. நம்ம உடனே ஊர் தலைவர் ரவீந்திரன் ஐயா கிட்ட போனோம். அவர் இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுவாரு. இப்படி ஊர் தலைவரை பார்க்கறதுக்கு ஊர் மக்களோட சேர்ந்து சீனு போனான். ரவீந்திரனுக்கு இவங்களை பார்த்ததும் பதட்டம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னதை கேட்டு ரவீந்திரனுக்கு இன்னும் பயமாயிடுச்சு. இங்க பாருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எது கஷ்டப்படுறீங்க? அங்க டாக்டர் ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகம். நீங்க ஏற்கனவே கடன் பட்டிருக்கீங்க. மறுபடியும் இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணத்தை வீணாக்காதீங்க. ஐயா, அப்போ எங்களை என்னங்கய்யா பண்ண சொல்றீங்க?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறோம் ஐயா. என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஐயா.
இப்ப வந்தீங்களா வழிக்கு? உங்க எல்லார் பிரச்சனையும் ஏன் பிரச்சனை. அதுக்கு தான் நான் உங்களுக்கு மருந்து தரேன். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை குறையும். அந்த அரசு ஆஸ்பத்திரியிலலாம் வைத்தியர்கள் சரியா பார்க்க மாட்டாங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு பட்டணத்துலேருந்து கொண்டு வந்த மருந்தை தரேன். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பூர்ணமா குணமாயிடுவீங்க. சரிங்க ஐயா, அதை கொஞ்சம் உடனே கொடுங்க ஐயா. இப்படி சீனுவோட சேர்ந்து ஊர்க்காரங்கெல்லாம் கேட்டதுக்கு ரவீந்திரன் தான் வீட்லேருந்து மாத்திரைகளை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அந்த மாத்திரையை போட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் கொஞ்சம் சுமாரா ஆச்சு. மத்தவங்களுக்கும் ரவீந்திரன் அந்த மாத்திரைகளையே கொடுத்தாரு. அவங்க எல்லாருக்குமே ஒரு 2-3 நாள்ல சரியாயிடுச்சு. இப்படியே ஒரு சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சீனு தன்னோட மனைவிக்கு பட்டு புடவை வாங்க பட்டணத்துக்கு போனான். புடவை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வரப்போ பட்டணத்துல ரவீந்திரனை பார்த்தான் சீனு. ரவீந்திரன் அந்த ஊர் டாக்டர் கிட்ட ரகசியமா ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அவங்கள மறைவா நின்னு சீனு கவனிச்சான்.
இங்க பாரு ரவீந்திரா, அந்த பைத்தியக்கார மக்கள் நீ எதை சொன்னாலும் நம்பிடுறாங்க. எப்படி ஐயா அவங்களெல்லாம் இப்படி மாத்தி வச்சிருக்க? <laughs> பைத்தியக்காரங்க, படிப்பறிவில்லாதவங்க. அவங்க பார்வைக்கு நான் கடவுள். அவங்களோட அப்பாவித்தனம் தான் உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கிறவங்கள ஏமாத்துறது பெரிய விஷயமா? அரசாங்க ஆஸ்பத்திரியில இலவசமா தர மாத்திரைகளை நீ பணத்துக்கு விற்கிற பாத்தியா? பெரிய ஆளியா நீ. இது சின்ன விஷயம். இதுக்கு முன்னாடி நான் பண்ண விஷயத்த கேட்டாங்கன்னா அந்த ஊர் மக்கள் நெஞ்சே வெடிச்சிடும். ஆமா ஆமா, நீ சாதாரண ஆள் இல்ல, பலே கில்லாடி. நஷ்ட ஈடா அரசாங்கம் கொடுத்த பணத்தை நீ ஓம் பணம்னு சொல்லி கடனா கொடுத்துருக்க. பாவம் அந்த பைத்தியக்கார மக்கள் உன்னை கடவுள்னு நம்பிட்டு இருக்காங்க. அந்த இலவச மருந்தை கூட அவங்க கிட்டயே வித்துட்டேன்ல. விவசாயம் பார்க்கறதுக்கு அரசாங்கம் கொடுத்த மருந்தை கூட நீ திரும்ப அவங்க கிட்டயே பணத்துக்கு வித்துட்ட. இதை கேட்டதுமே எனக்கு சிரிப்பு தான் வருது. அவங்க படிக்காததால தான் உன் வேலைலாம் அங்க நடக்குது. இல்லைன்னா இதெல்லாம் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் அந்த ஊருக்கு அரசு பள்ளிக்கூடம் வரக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அங்க பசங்க படிக்க கூடாது. அவங்க என்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் அவங்க பணத்தையே அவங்களுக்கு கடனா கொடுத்துட்டு இருப்பேன். ஆஹா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குப்பா. எல்லாம் நீ நினைச்சபடியே நடக்குது. இப்போ அந்த கடவுளால கூட என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நான் தான் கடவுள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பைத்தியக்கார மக்களுக்கு கொஞ்சம் மருந்தை கொடு. ஒரு டப்பா நிறைய கொடு. நேரம் ஆயிட்டே இருக்கு. எல்லாம் என் வீட்டு வாசல்ல நாய் மாதிரி வந்து நின்னுட்டு இருப்பாங்க. இந்தா வாங்கிக்கோ, உனக்கு எது வேணுமோ எடுத்துட்டு போ. எனக்கு தேவைப்பட்டது கிடைச்சிருச்சு. இப்ப நீ போய் உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ. இப்படி டாக்டரும் ரவீந்திரனும் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தாங்க. மறைஞ்சு நின்னு சீனு இது எல்லாத்தையும் கவனிச்சான். இவங்க செய்யற ஏமாற்று வேலையை நினைச்சு அதிர்ச்சியாகி அழுக ஆரம்பிச்சான். தான் ஊர் மக்களை ரவீந்திரன் கிட்டேந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சான். உடனே அந்த ஊர் போலீஸ்காரங்க கிட்ட விஷயத்த சொன்னான். போலீஸ கையோட கூட்டிட்டு ஊருக்கு போனான். ஊர்ல ரவீந்திரன் ஊர்ல அப்பாவி மக்களுக்கு மருந்து கொடுத்துட்டு இருந்தாரு. என்ன சீனு இங்க வந்திருக்க? உனக்கும் ஏதாவது வலி இருக்கா? காசு கொடுத்துட்டு உனக்கு என்ன மருந்து வேணுமோ வாங்கிட்டு போ. அது என்னை விட இப்போ உங்களுக்கு தான் தேவைப்படும். எனக்கா? எனக்கு எதுக்கு இப்ப தேவைப்படும்? எனக்கு எங்கேயும் வலிக்கலையே. அது சரி, என்ன போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? என்ன போலீஸ் ஐயா இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? உன் வேஷம் கலைஞ்சிருச்சு, அதுக்கு தான் வந்த. உன் வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கோ.
நான் என்னையா செஞ்சேன்? ஏமாத்துறதுன்னா என் வீட்டு சமையலா? ரவீந்திரன் சொன்னதை கேட்டு கோவம் வந்த சீனு தான் ஊர் மக்கள் கிட்ட ரவீந்திரனோட எல்லா ஏமாற்று வேலையை பத்தியும் சொன்னான். ஊர் மக்கள்லாம் ரொம்ப கோவம் வந்து எல்லாரும் சேர்ந்து ரவீந்திரனை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஊர் மக்கள் கிட்ட அடி வாங்கின ரவீந்திரன் வலி தாங்க முடியாம தவிச்சார். போலீஸும் ரவீந்திரனை அரெஸ்ட் பண்ணாங்க. நான் ஜெயிலுக்கு போறேன், மறுபடியும் என் முகத்தை காட்ட மாட்டேன். பேராசைப்பட்டு நான் உங்களெல்லாம் ஏமாத்தி பணத்தை சம்பாதிச்சேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி ரவீந்திரன் கண் கலங்கினாரு. போலீஸும் ரவீந்திரனை கூட்டிட்டு போனாங்க. ரவீந்திரனோட ஏமாற்று வேலையை ஊர் மக்களுக்கு தெரிவிச்ச சீனுக்கு ஊர் மக்கள்லாம் பாராட்டு தெரிவிச்சாங்க. நம்ம ஒருத்தரையே நம்பி இருந்தா நம்ம வாழ்க்கை இப்படிதான் பாழா போகும்னு தங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லி தரணும்னு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணாங்க. அப்பத்துல அந்த ஊர் மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராம சீனு பாத்துக்கிட்டான். இது இவங்க கதை. இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வீரையன் சரியான கஞ்ச பிஸ்னாரி. தாங்கிட்ட இருக்கிற ஒரு பைசாவை செலவு பண்ணணும்னா கூட 1000 முறை யோசிக்கிற பேர் வழி வீரையன். ஒரு நாள் மாமா முறையா இருக்கிற கனகையா வீரையன் வீட்டுக்கு வந்தாரு. அப்போ வீட்டுல வீரையன் இல்ல. வீரையனோட மனைவி கமலம்மா இருந்தாங்க. கமலம்மா கனகையனை பார்த்து,
அண்ணா, இப்பதான் வரீங்களா? எப்படி இருக்கீங்க அண்ணா? அண்ணி, குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கம்மா. நீ எப்படி இருக்க? மாமா எங்க போனாரு?
நான் நல்லா தான் இருக்கேன் அண்ணா. அவரு வெளில போயிருக்காரு. அண்ணா, அவர்கிட்ட ஏதாவது வேலையா வந்தீங்களா?
அது ஒன்னும் இல்லம்மா, பக்கத்தூர்ல ஒரு வேலையா வந்தேன். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, உன்னையும் பார்த்துட்டு போயிடுவோன்னு வந்தேன். இப்படி கணக்கையும் சொன்னாரு. அதுக்கு கமலம்மா,
அப்படியா அண்ணா? இருங்க இருங்க, சாப்பிட்றதுக்கு சமையல் பண்றேன்.
இப்படி சொன்னாங்க. அது கேட்டு கனகையன் அதிர்ச்சியோட, எம்மா என்னது சாப்பிட ஏதாவது சமைக்கிறியா? இந்த விஷயம் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன அவன் யோசி? அது சரி, அவருடைய கஞ்ச பிஸ்னாரித்தனம் ஏதாவது குறைஞ்சிருக்கா இல்ல அப்படியே இருக்கா? இப்படி கனகையன் கேட்டாரு. அதுக்கு கமலம்மா வீரையனோட கஞ்ச பிஸ்னாரித்தனத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா.
என்ன சொல்றதுன்னா, காலையில நான் எழுந்த உடனே வாசல் தெளிக்கும் போது வந்துருவாரு.
ஏண்டி, இந்த இடத்துல ஒரு பக்கெட் தண்ணி என்ன ஓசியில கிடைக்குதுன்னு நினைச்சிட்டியா? நேத்து தான் 1000 ரூபா கட்டி கிணத்த நிரப்பின. இன்னொரு தடவை கிணறு காலியாச்சு உன்னை ஒரு வழி ஆக்கிடுவேன். இப்படி வீரையன் சொன்னாரு. அதுக்கு கமலம்மா,
கிணத்துல தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்றதுன்னா, சமையலுக்கு வேண்டிய பொருளெல்லாம் ஒரு அறையில போட்டு பூட்டி வைக்கிறாரு. சமைக்கிறதுக்கு வேண்டிய பொருளை அவர்கிட்ட போய் தான் கேட்கணும். என்னங்க, சமையல் பண்றதுக்கு பொருட்கள் எடுத்து கொடுங்க.
ஏண்டி ராத்திரி சமைச்சதெல்லாம் தீந்துருச்சா?
என்னங்க, நீங்க என்ன கிலோ கணக்குலையா பொருட்களை கொடுத்தீங்க? ஒரு பிடி அரிசி, அரை பிடி பருப்பு, அவ்வளவுதானே? அது காலையில வரைக்குமா வரும்?
ஆமாண்டி, காலையில வரைக்கும் வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரிங்க, இந்த வேலைக்கு கொஞ்சம் சாமான் கொடுங்க.
இப்படி கமலம்மா கேட்டாங்க. அதுக்கு வீரையன் கொஞ்சம் கணக்கு பண்ணி மறுபடியும் ஒரு கைப்பிடி அரிசியும் 2 வெண்டைக்காயும் கொடுத்தாரு. அதை பார்த்து கமலம்மா,
என்னங்க இது, ரெண்டே ரெண்டு வெண்டைக்காயா?
ஆமா, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, நல்லா தண்ணி ஊத்தி குழம்பு நிறைய வை. இந்தா எண்ணெய், இது ராத்திரி வரைக்கும் வரணும். இப்படி வீரையன் சொன்னான். கமலம்மா சொன்னதெல்லாம் கேட்டு கனகையாக்கு ஒரே அதிர்ச்சி. வேணாமா வேணாம், அவரை பத்தி நீ வேற எதுவும் சொல்ல வேணாம்.
சரிங்கண்ணா, இருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடா? வேணாமா, உன்னை விட சின்ன குழந்தைங்க அதிகமா சாப்பிடுவாங்க. ஐயோ, இன்னும் இங்க இருந்தன்னா ஏதாவது குறையுதுன்னு வரும் மாமா, நான் கிளம்புறேம்மா. இப்படி சொல்லி கனகையா அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கமலம்மா எவ்வளோ சொல்லியும் சாப்பிடாமையே கிளம்பிட்டாரு கனகையா. இப்படி வீரையனோட கஞ்ச பிஸ்னாரித்தனத்தால ஊர்ல இருக்கிறவங்க யாருமே வீரையன் கிட்டவே வரமாட்டாங்க. ஒரு நாள் வீரையன் பட்டணத்துக்கு போயிட்டு இருக்கிறப்போ எதிர்க்க ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா, ரொம்ப பசிக்குதுங்க ஐயா, கொஞ்சம் தர்மம் பண்ணி புண்ணியம் சேர்த்துக்கோங்க ஐயா, இப்படி கேட்டான். அதுக்கு வீரையா, புண்ணியமா? கோவில்ல போய் கடவுளை கும்பிட்டா அப்ப புண்ணியம் கிடைக்கும். இப்படி ஓசியில கிடைக்கிற புண்ணியத்தை விட்டுட்டு உன்கிட்ட பணத்தை கொடுத்து நான் புண்ணியம் சம்பாதிக்கணுமா? வேணாம் வேணாம். இப்படி சொன்னதும் வீரையன் பேச்சை கேட்டு பிச்சைக்காரன் அதிர்ச்சி ஆயிட்டான். இவர் யாரா இவ்வளோ பெரிய கஞ்ச பிஸ்னாரியா இருக்காரு? இப்படி யோசிச்சு அங்கிருந்து கிளம்புறப்போ பிச்சைக்காரன் பையில நிறைய பணத்தை பார்த்து வீரையன் பிச்சைக்காரங்கிட்ட, ஏய் நில்லையா, என்ன உன்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, எத்தனை நாள் சம்பாத்தியம் இது? இப்படி கேட்டான். இதா, இது இன்னைக்கு ஒரு நாள் சம்பாத்தியம்தான், இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் வருமானம். இப்படி பிச்சைக்காரன் சொன்னதுமே வீரையனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னது, பிச்சைக்காரங்கிட்ட இவ்வளோ பணமா? இப்படி யோசிச்சான் வீரையன். அப்பதான் ஒரு யோசனை வந்தது. இங்க என்னை யாருக்குமே தெரியாது, இன்னைக்கு ஆகிற செலவெல்லாம் பிச்சை எடுத்தே சம்பாதிச்சிடலாம் இப்படி நினைச்சான். தன்னோட சட்டையை கழட்டிட்டு எல்லார்கிட்டயும் போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சான் வீரையன். இப்படி எல்லார்கிட்டயும் போய் பிச்சை எடுக்கிறத தூரத்துல இருந்து நின்னு பார்த்தாரு வீரையனோட மாமா முறையான கணக்கையா. வீரையன் கிட்ட அவர் போனாரு. என்ன மாமா இது, நீயும் இப்படி பிச்சைக்கார கோலமோ, என்ன ஆச்சு உனக்கு? இப்படி கேட்டாரு. அதுக்கு வீரையா, நான் ஒன்றும் ஃப்ரீயா கேட்கலடா, தானம் கொடுக்கறவங்களுக்கு புண்ணியம் சேர்த்து கொடுக்கறேன். நீயும் உன்கிட்ட இருக்கிற பணத்தை போடு, உனக்கு புண்ணியம் சேரும். ஆனா இதுல இவ்வளோ பணம் வரும்னு தெரிஞ்சிருந்தா இதை என்னைக்கோ பண்ண ஆரம்பிச்சிருப்பேன்டா, தினம் நிறைய காசு கிடைச்சிருக்கும் இப்படி சொன்னான். அதுக்கு கணக்கையா, மாமா உன் பிஸ்னாரித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சே இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஒரு நாள் வீரையன் உடம்பு முடியாம படுத்துட்டு இருந்தான். அதை பார்த்து கமலம்மா,
என்னங்க இப்படியே எத்தனை நாள் இருப்பீங்க? வாங்க போய் டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு வரலாம்.
ஏண்டி இந்த சின்ன வியாதிக்கு டாக்டர் கிட்ட போய் பணத்தை கொட்ட சொல்றியா? அதுவே சரியாயிட விடு இப்படி சொல்லி காலத்தை கடத்திட்டு இருந்தான் வீரையன். இந்த விஷயத்த கமலம்மா தான் அண்ணன் கனகையா கிட்ட சொன்னான். கனகையாவும் ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்தாரு. வீரையனை பத்தி முன்னாடியே தெரிஞ்ச கனகையா, மாமா இந்த டாக்டர் நோயாளிகளுக்கு இலவசமா வைத்தியம் பாப்பார், மருந்து கூட இலவசம்தான் இப்படி சொன்னாரு. இலவசம் இப்படின்னு கேட்டதுமே வீரையன் யாருக்கோ வராத நோய் தனக்கு வந்துட்ட மாதிரி எழுந்து தான் படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் டாக்டர் கிட்ட சொன்னான். இதை பார்த்து கமலம்மா ஒரே ஆச்சரியமா வீரையனையே பார்த்தா. டாக்டர் வீரையனை நல்லா சோதிச்சு பார்த்துட்டு இப்படி சொன்னாரு. வீரையா, நான் இப்ப சொல்றதை கேட்டு நீங்க பயப்படாதீங்க, நீங்க உங்க மனசை தேத்திக்கிட்டு இதை கேளுங்க இப்படி சொன்னாரு. அதுக்கு வீரையன் ஒன்னும் புரியாம, என்ன டாக்டர் என்னாச்சு? எனக்கு வந்த நோய்க்கு கட்டு கட்டா பணம் செலவழிக்கணுமா இப்படி கேட்டான். அதுக்கு டாக்டர், வீரையா, நீங்க எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் இந்த நோயை தீர்க்க முடியாது, நீங்க ஒரு மாசத்துல இறந்துருவீங்க இப்படி டாக்டர் சொன்னாரு. இதை கேட்டு வீரையனுக்கு வேத்து கொட்டுச்சு, ரொம்ப பயந்து போயிட்டான். டாக்டர், டாக்டர், எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, எவ்வளவு பணம் வேணா செலவழிக்கிறேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துறீங்க டாக்டர் இப்படி கெஞ்சி கேட்டான். ஆனா டாக்டர் என்னமோ, இப்ப என் கையில எதுவும் இல்லை வீரையா, நீங்க ஒரு 3 நாள் முன்னாடி டாக்டரை பார்த்துருந்தீங்கன்னா நீங்க பொழைச்சிருக்கலாம். இப்போ உங்க நோய் ரொம்ப முத்திருச்சு, இனி நீங்க ஒரு மாசத்துக்கு மேல பொழைக்கவே முடியாது இப்படி சொல்லி டாக்டர் கிளம்பிட்டார். அன்னிலேந்து வீரையன் மனசு மாறி, இந்த சொத்து பணம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன லாபம், அதால என்ன காப்பாத்த முடியல, இன்னும் நான் இருக்க போற இந்த கொஞ்ச காலத்துக்கு எனக்கு பிடிச்ச வேலைகளை நான் பாக்குறேன் இப்படி நினைச்சு கடைக்கு போய் 1 கிலோ மட்டன் வாங்கி சமையல் பொருட்கள் வச்சிருந்த அறையை திறந்து அதை எல்லாத்தையும் எடுத்து கமலம்மா கிட்ட கொடுத்து, கமலம்மா, இன்னிலிருந்து உனக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன தோணுதோ சமைச்சிடு இப்படி சொல்லி மட்டன் குழம்புக்கு தேவையான பொருட்களை கொடுத்தான். இதை பார்த்து கமலம்மா ஆச்சரியமானாங்க. முட்டை கூட வாங்கி கொடுக்காத வீரையா மட்டன் குழம்புக்கு தயாரானதை நினைச்சு ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி வீரையா அன்னிலிருந்து தனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டு கேட்டவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு வாழ்ந்தான். இப்படியே நாட்கள் போக போக வீரையனுக்கு நாம சீக்கிரமே இறந்து போறோன்ற பயம் அதிகமாயிட்டே இருந்தது.
இன்னும் கொஞ்ச நாள்ல நான் செத்து போயிடுவேன். இந்த சொத்தெல்லாம் யார் அனுபவிப்பா? இப்படி உயிர் பயம் வந்துருச்சு வீரையனுக்கு. தனக்குள்ள இருந்த பிஸ்னாரித்தனம் செத்து போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கணக்கையா மறுபடியும் டாக்டரை கூட்டிட்டு வந்து வீரையனை செக் பண்ண சொன்னாரு. அப்போ அந்த டாக்டர் வீரையனை பரிசோதிச்சு, வீரையா, உங்க சந்தோஷமே உங்களை காப்பாத்திருச்சு, உங்க நோய் குணமாயிடுச்சு இப்படி சொன்னாரு. வீரையன் இதை கேட்டதுமே தனக்கு நோய் குணமாயிடுச்சு, தன்னோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதே சந்தோஷத்துல டாக்டருக்கு தான் கழுத்துல இருந்த தங்க செயினை எடுத்து கொடுத்துட்டான். யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காத வீரையன் இப்போ கழுத்துல இருந்த தங்க நகையை எடுத்து கொடுத்ததை பார்த்து வீரையன் கிட்ட நல்ல மாற்றம் வந்திருக்குன்னு கணக்கையா புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறமா கமலம்மா கிட்ட போன கணக்கையா, அம்மா தங்கச்சி, இதெல்லாம் மாமாவோட பிஸ்னாரித்தனம் போனோன்னு நானும் டாக்டரும் போட்ட நாடகம் இது இப்படி சொன்னாரு அவரு. இந்த விஷயம் தெரியாத வீரையா உயிர் போயிடும்ன்ற பயத்திலிருந்து வெளியில வந்து பணத்து மேல இருந்த ஆசை குறைஞ்சி வாழற வாழ்க்கைய சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்துல தாராள மனசோட வாழ்ந்தாரு. இது இவங்க கதை. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.